First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு பரபரப்பான சூழல். அதிமுக ஒன்றிணையாமல் எடப்பாடி பழனிசாமி பல நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் அதிரடியான ஒரு நெருக்கடியை வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணம், விஜயினுடைய அரசியல் பயணத்தினால எடப்பாடிக்கு மீண்டும் மாபெரும் ஒரு நெருக்கடியை தான் கொடுக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தெளிவாக காய் நகர்த்துகிறார்கள். எப்படியாவது நம்ம 9-10% ஓட்டை நம்ம பெற்றாக வேண்டும். முதல் தேர்தலிலேயே அதிக இடங்களில், கணிசமான இடங்களில் நம்ம ஜெயிச்சாகணும். அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து தொகுதிகளிலும் ஓட்டு சதவீதத்தை எந்த அளவுக்கு நமக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், ரசிகர்கள் எப்படி வரவேற்கிறார்கள்ங்கிறத பார்ப்பதற்காகவே விஜய் அதிரடியான அரசியலை தொடங்கியிருக்கிறார். இது பலருக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்குது, பலருக்கு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு, பலருக்கு பரபரப்பை கிளப்பியிருக்கு. விஜயினுடைய அரசியல் பயணத்தினால நம்ம கட்சியில் எந்த அளவுக்கு சரிவு வந்துருமோ, நம்ம கட்சியிலிருந்து யார் விஜய் கட்சிக்கு போய் சேர்ந்துருவார்களோ, இல்லை மற்ற முக்கிய பிரபலங்கள், முக்கிய மூத்த அரசியல் தலைவர்கள் யாராவது விஜய் கட்சியில் போய் இணைந்து அவருக்கு ஆதரவாக ஒரு சப்போர்ட்டாக இருந்து விடுவார்களோ என பல கட்சிக்கு இது ஒரு பெரிய டென்ஷனான விஷயம்தான். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் அவர்கள் விஜய் கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மீண்டும் விஜய் மூலியமாக மீண்டும் ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. எதை எப்படி சமாளிக்கப் போகிறார்? எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் தோல்விகள், மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக படுதோல்வி அடைந்தால் அதிமுக மூன்றாவது இடம் மட்டுமல்ல, அது நான்காவது இடத்திற்கும் தள்ளப்படும். காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம்ங்கிறது ஒரு மாபெரும் என்ட்ரி கொடுத்திருக்கக்கூடிய சூழலில் மூன்றாவது கட்சி அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இரண்டாவது கட்சி மூன்றாவது கட்சிங்க இடம்ங்கிறது ஒரு சிக்கல் வாய்ந்த சூழலாகத்தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கும். எப்படி விஜய் அவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி அரசியல் பயணத்தில் மிகப்பெரிய அளவில் கால் ஊன்றி மாபெரும் வெற்றியை கொடுக்க காத்துட்டு இருக்கிறார். அதை மக்கள் எப்படி ஆதரிக்க போகிறார்கள், ரசிகர்கள் எப்படி வரவேற்க போகிறார்கள் பொறுத்து தான் 2026 சட்டமன்ற தேர்தலுடைய ரியாக்ஷன் விஜய்க்கு இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் பல கட்சிக்கு இது ஓட்டு சரிவை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதிமுக ஒன்று இணையாவிட்டால் மாபெரும் நெருக்கடி, மாபெரும் தோல்வியைத்தான் அதிமுக கொடுக்கும்.
அதிமுகவின் பொதுச் செயலாளராக மட்டும் இருந்து விட்டால் போதுமா? அதிமுக வழிநடத்த வேண்டாமா? அரசியல் பயணத்தை சரியாக கொண்டு செல்ல வேண்டாமா? அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கக்கூடாதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எடப்பாடி மீதும் அதிமுக மீதும் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி சரிகட்ட போறாருங்கிறதான் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அரசியல் பயணம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்ங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.